குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் இந்த படம் பதியப்பட்டுச்சு இந்த கோழிப்பண்ணை செல்லைத்துறை அப்படிங்கிற படம் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுது வாழ்க்கை என்னை கைவிட்டுச்சு இந்த வாழ்க்கை இல்லை நான் தோத்து போயிட்டேன் இந்த வாழ்க்கையில் எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு யாராவது நினைச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த படத்தில் ஒரு செய்தி இருக்கு அவங்களுக்கு இந்த படத்தில் வசதி இருக்கு இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு தனி மனிதனையும் கைவிடுவதில்லை ஏதே ஒரு ரூபத்தில் வந்து உங்களை அரவணைக்கும் யோகி பாபு அருமை நண்பர் யோகி பாபு சார் வந்து என்கிட்ட கதையே கேட்கலை கதையே கேட்காம என்னை நம்பி வந்து குறிப்பிட்ட நாட்களில் அழகாக நடிச்சிட்டு அந்த பெரியசாமி அப்படிங்கிற கதாபாத்திரம் யோகனு ஏகனுடைய சித்த பெரியப்பாவா மிகச்சிறப்பாக சிறப்பாக நடிச்சிருக்காங்க இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ஸில் ஒரு ஒரு சீன் இருக்குது ரெண்டு பேர் காம்பினேஷனில் ஒரு கொஞ்சம் சைலண்ட்டாக அதே சமயத்தில் ரொம்ப உணர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு காட்சி இருக்குது ரொம்ப பிரமாதமாக அதில் ஏகனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் நீங்கள்லாம் பார்த்து ஆச்சரியப்பட போகிறீங்க இது புது நடிகனா புது ஹீரோவாக அப்படின்னு நீங்கள்லாம் ஆச்சரியப்படுவீங்க அப்படி சர்வதேச விருதுகளும் தேசிய விருதுகளும் ஏகனுக்கு காத்துக்கிட்டுருக்கு படத்தில் இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களும் இயல்பாக நடிக்கலைன்னா அந்த படம் வந்து இன்றைக்கி ஆக்லாண்டில் வந்து அமெரிக்காவில் அது செலக்ட் ஆகியிருக்காது பதினெட்டாம் தேதி அந்த படம் அங்கே திறங்கிட்டாங்க ஸோ அந்த படம் எடுத்த உடனே அமெரிக்காவில் அது மாதிரி அண்ணன் பிரபாகர் எனக்கு வந்து எழுத்தாளர் பிரபாகர் அவர்கள் இயக்குனர் இந்த கதையை நான் வந்து உருவாக்கிய பிறகு அண்ணன் சொல்லும்போது எனக்கு அழகான ஒரு ஃபஸ்ட்டு டிராஃப்ட் ஒன்று எனக்கு ரெடி பண்ணி எழுதி கொடுத்தாங்க இந்த படத்தில் நான் அவரும் சேர்ந்து தான் வசனங்கள் எழுதியிருக்கோம் அப்படி பெரிய ஒரு உழைப்பு இந்த படத்தில் இருக்குது இந்த விழாவுக்கு வந்து சிறப்பிச்ச மக்கள் சென்று விஜய் சேதுபதிக்கு என்னுடைய நன்றி இந்த மாதிரி படங்களை நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஒரு பொம்பளை வீட்டில் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைகள் யாரையுமே நீங்கள் வைய முடியாது பிள்ளைங்க யாரையுமே வைய முடியாது வஞ்சா அதை திட்டினா உடனே அது வந்து டக்குனு பைய தூக்கிட்டு கிளம்பிடுது முந்தி மாதிரி போகாமலாம் கிடையாது டக்குன்னு உடனே பைய தூக்கிட்டு கிளம்பிடுதுங்க என்னடா காரணம்னா வேற ஒன்றும் இல்லை அதுக்கு எல்லாத்துக்குமே பஸ்ஸு வந்து ஃப்ரீ நம்ம விரட்டி போய் பின்னாடி போய் ஏறணும்னு வச்சுக்கங்களேன் நம்மகிட்ட டிக்கெட் கேட்குறாங்க இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும் கிடையாது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பெண்கள் வந்து இப்போ நல்லா ஜாலியாக அவன் நினச்ச இடத்துக்கு போகிறாங்க கோயிலுக்கு போகிறாங்க குளத்துக்கு போகிறாங்க வேலைக்கு போகிறாங்க நல்லா ஃப்ரீ யாருமே திட்ட முடியலை உண்மையை சொல்லப்போனால் ஆண்கள் தான் வந்து அடிமையாக இருக்காங்க இதுக்கு காரணம் யாருன்னா வேறு இல்லை நம்முடைய மாண்புக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் அவர் தான் இருக்கிறவங்களை பூராத்தையும் வந்து பெண்களுக்கு பூரா இலவச பஸ்ஸை கொடுத்து விட்டாப்புல இதை ஏன் நான் குறிப்பிடுறேன்னா லிய சிவகுமார் நடிக்கிற அந்த சீனில் இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் நல்ல விஷயங்களை நல்ல விஷயங்களை இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அரசு மருத்துவமனையை நாங்கள் கொண்டாடி இருக்கோம் ஏன்னா அரசு மருத்துவமனைக்கு யாருமே போகிறதில்லை ஆனால் அரசு மருத்துவமனையை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம் இந்த படத்தில் அரசு மருத்துவர்களையும் நாங்கள் வந்து பெருமைப்படுத்தியிருக்கிறோம் இந்த படத்தில் ஸோ ஆக மொத்தத்தில் இந்த படம் நிச்சயமா நிச்சயமா அதாவது விருதுக்குரிய படங்கள் விருது வாங்கிடுச்சு வாழ்வியல் படங்கள்னு சொல்றாங்க சொல்றாங்க போகலாமா வேணாமா ஏன்னா இணையதளத்தில் வந்து நம்ம தான் பார்க்கிறோம் எவ்வளோ கமெண்ட்ஸ் என்னன்னு போகலாமா வேணாமா அப்படி இல்லை எங்களுடைய சவாலே வேற உள்ளூர் மக்களையும் ரசிக்க வைப்பது உலக மக்களிடமும் போய் சேருவது கோழிப்பாண்டை செல்லதுறை உள்ளூர் மக்களுக்கும் செல்லதுறையாகவும் உலக மக்களுக்கும் ஒரு செல்லதுறையாகவும் இந்த படம் உருவாகியிருக்கு நான் எடுத்த படம்ன்றதுக்காக நானே பேச மாட்டேன் உலகத்திலே மிகப்பெரிய பயந்தோழி நான் தான் இந்த தான் செஞ்ச சின்ன பூதத்தை பார்த்து பயப்படுற ஒரு மந்திரவாதி இருக்காங்களா அது நான் தான் இது என்ன செய்யுமோ ஏது செய்யுமோ என்ன ஏகன் நல்லா இருக்கா அவங்க அப்பாட்டை கேட்பேன் என்ன சார் நல்லா இருக்கா சார் இப்படி இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் நான் நானே கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் இந்த படம் உங்களை கண்டிப்பாக ஏமாற்றாது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கம்